ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரீனா பேசுகிறேன். என்னை யூடியூப்பில் நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய பேர். நான் வந்து சின்ன ஒரு யூடியூபர் தான். பட் வந்து என்னால் இப்போல்லாம் வந்து சரியாக வீடியோஸ் கரெக்டாக போட முடியறதில்ல. ஏதோ ஏனோதானமாக போடுறேன். என்ன ரீசன்னா, ஒரு மூணு மாதமாக ஜெ ஜெயலலிதா அம்மா அவங்க வந்து என்னோட கிட்ட வந்து பேசுகிறாங்க. எப்படின்னா, என் உடம்புல வந்து இல்லை, என்னோ என்கிட்ட வந்து அந்த குரல் கேட்கும். குரல் மூலியமாக வந்து சில விஷயத்த ஷேர் பண்ணியிருக்காங்க. சில விஷயம் வந்து சொல்கிறாங்க, பேசுகிறாங்க, அழுதாங்க, ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதாங்க. நான் வந்து நான் என்ன செய்ய முடியுமா அப்படின்னு நான் கேட்டதுக்கு, என் என்னை வந்து நீங்கள் தேடி வந்ததுக்கு காரணம் நான் என்ன செய்ய முடியும்னா, எல்லாத்தையும் பார்க்கணுன்றாங்க. அமைச்சர்ஸு, ஐ மீன் மினிஸ்டர், என் தமிழ் சீராக டக்குன்னு வராதுங்க. ஸோ மினிஸ்டர்ஸு எல்லாத்தையும் பார்க்கணுன்றாங்க, அவங்கக்கிட்ட பேசணுன்றாங்க. எல்லாமே எங்கன்னா அவங்களோட சமாதியில், அவங்களோட சமாதிக்கு எல்லாத்தையும் வர சொல்கிறாங்க. அங்கே வச்சு சோஷியல் மீடியா இதுக்கெலாம் சிலது கேட்க சொன்னாங்க, சிலது சொல்ல சொன்னாங்க. அதனால் தயவு செய்து நான் வந்து ட்ரை பண்ணேன். எனக்கு ஏடிஎம்கே பர்சன் அவ்வளோலாம் எனக்கு தெரியாது. நான் ஆனால் நாங்கள் ஏடிஎம்கே தான் ஓட்டு போடுறோம். நாங்கள் எங்கள் ஃபேமிலியே எங்கள் தாத்தா காலத்துலேருந்தே ஏடிஎம்கேக்கு தான் ஓட்டு போடுறோம். ஆனால் வந்து எனக்கு ஏடிஎம்கே பர்சன்ஸ் எல்லாம் ரொம்ப தெரியாதுங்க. எனக்கு தெரிஞ்சது ஒரு ஒருத்தர் தான். அவர் அம்ஜிக்கரையில் இருக்கிற கவுன்சிலரு அமீர் அவர் பேர். அவர் இறந்துட்டார். அவர் ஒண்டி தான் தெரியும், எங்கள் ரிலேட்டிவ் அவர். ஸோ அவர் ஒண்டி தான் தெரியும். அவர்கிட்ட ஒண்டி தான் நான் பேசியிருக்கேன் இது வரைக்கும் ஏடிஎம்கேல. வேறு யாரும் எனக்கு தெரியாது. ஆனால் ஜெயலலிதா அம்மாவே வந்து எனக்கு ஒருத்தவங்களை காமிச்சாங்க. அதுவும் வந்து எங்கள் கோவிலுக்கு வரவர் தான் அவர். அவர் பிரபாகர் அவர் பேர். அவர் வந்து எங்கள் கோவிலுக்கு வரவர் தான், என்னோடய பங்கில் இருக்கிறவர் தான். அதே மாதிரி அவரை வந்து ஒரு நாள் கோவில் எங்கன்னா அந்த சர்ச் இருக்குது இல்லைங்களா, எக்மோர் சர்ச்சில் வந்து அவர் இருக்கும்போது அவர்கிட்ட பேச சொன்னாங்க. நான் பேசினேன். பட் அவருக்கு அந்த மாஸ் போயிட்டுருக்கிறதுனால அவருக்கு வந்து காதில் சீராக கேட்கல, நான் என்ன பேசுகிறேன்னு கேட்கல. ஸோ அதனால் என்ன அன்றைக்கி எனக்கு கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு. ஸோ நான் போயிட்டேன். ஸோ அன்றைக்கே அவர்கிட்ட பேசணும்னு நினச்சேன், ஆனால் பேச முடியல. எனக்கு வந்து ஏடிஎம்கே பற்றி அரசியலை பற்றியெல்லாம் எனக்கு சீராக தெரியாதுங்க. நான் அரசியல்லாம் யார்கிட்டேயும் நான் டச் வச்சுக்கிறதில்ல. நான் ஒரு பியூட்டிஷியன். ஸோ டச் எனக்கு அரசியல் அரசியல் சைடாக நான் எந்த டச்சும் வச்சுக்கிறதில்ல. அதுவும் ஏடிஎம்கே சைடே எனக்கு சுத்தமாக தெரியாதுங்க. ஸோ ஜெயலலிதா அம்மா சொல்ல சொன்னதெல்லாம் வந்து நான் எப்படி வந்து சொல்லணுன்னு எனக்கு தெரியல. நான் கீது அம்மா அவங்கள போய் பார்த்தேன். ஜூ ஜூலை டுவெல்த்து அவங்களோட பிறந்த நாள் அன்னைக்கு. கீது கீது அம்மானா ஜெயலலிதா அம்மாவோட ஃப்ரெண்டு அவங்க. அது அவங்க ஜெயலலிதா அம்மாவோட அம் அம்மாவோட ஃப்ரெண்டோட பொண்ணு அவங்க. அவங்கள போய் நான் மீட் பண்ணேன். ஏன்னா அவங்க தான் இப்போ அவங்களுக்காக நின்று வாதாடிட்டுருக்காங்க. ஸோ ரொம்ப thanks சொல்ல சொன்னாங்க கீது அம்மாவுக்கு அவங்க. அதே மாதிரி கீது அம்மாவோட போல்ட்னஸ் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஜெயலலிதா அம்மாவுக்கு. அதே மாதிரி என்னோடய போல்ட்னஸும் என்னோடய நான் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகி வந்தேன் என் லைஃப்பில். ஸோ அது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு ஜெயலலிதா அம்மா சொன்னாங்க. ஸோ அதனால தான் ரீனா உன்னை உன்னு உன்கிட்ட சில சக்தி இருக்குது, அந்த சக்தி எனக்கு யூஸ் ஆகும், எனக்கு அந்த சக்தி வேணும், ஸோ அதனால தான் உன்னை தேடி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ப்ளஸ் வந்து அவங்கள போய் நான் மீட் பண்ணிட்டு வந்தேன். வெள்ளிக்கிழமை போய் மீட் பண்ணிட்டு வந்தேன். ஸோ அவங்கக்கிட்டேயும் சில விஷயம் சொல்ல சொன்னாங்க, போய் சொல்லிட்டு வந்தேன். இப்போ வந்து அவங்க வந்து இவ்வளோ நாள் மூணு மாதமாக எனக்கு உத்தரவு கொடுக்கல. ஃபஸ்ட்டு கீதா அம்மாவுக்கு தான் உத்தரவு கொடுத்தாங்க போய் பார்க்க சொல்லி. அவங்களது தானாக எனக்கு நம்பர் கிடச்சி தானாக நான் போய் பார்த்தேன். ரொம்ப மிராக்கலாக தான் இருக்குது எல்லாமே. நான் என் லைஃப்பில் நடந்துகிட்ருக்கிறதெல்லாம் இப்போல்லாம் கொஞ்ச நாளாகவே கொஞ்சம் மிராக்கலாகவே எனக்கு தோன்றுது. ஏன்னா வந்து நானும் கடவுள்கிட்ட பேசுகிறவ தான், அதுக்குன்னு நான் சாமியாரெல்லாம் இல்லை. நான் அந்த போலி சாமியார் அந்த மாதிரி சொல்கிறதுக்கெல்லாம் நான் இல்லை. நான் என்கிட்ட வந்து சின்ன வயசுலேருந்து கடவுள் வருவாங்க, பேசிட்டு போயிருக்காங்க. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா ஹிந்து கடவுள் தான் வருவாங்க. நான் பியூர் கிறிஸ்டின், பட் என்கிட்ட வரவங்கெல்லாம் வந்து இந்து கடவுள் தான் வருவாங்க. நான் இருபத்தோரு வயசு இருக்கும் போது எனக்கு புளியார் வந்தார். ஒரு யானை, குட்டி யானையாக வந்தார். அவர் ஒரு விஷயம் சொல்லிட்டு போனார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போல்லாம் வந்து அம்மன், சமயபுரம் அம்மன் வராங்க. அப்புறம் முருகன், முருகன் வந்து குழந்தையாகவும் காட்சி கொடுத்தாரு, குமரனாகவும் காட்சி கொடுத்தாரு எனக்கு. அவர் வந்து என்கிட்ட வந்துட்டு போகிறாரு. அப்புறம் சிவன் அவர் வந்து வாய்ஸ் ஒண்டி கேட்குதே தவிர அவர் ஒளியும் வாய்ஸும் கேட்குது. ஒளி மேலே பார்த்திங்கன்னா என்னோடய பரணைக்கு மேலே பார்த்திங்கன்னா ஒரு ஒளி வட் ஒளி வட்டம்னு சொல்ல முடியாது, ஒரு ஒளி தெரிஞ்சிச்சு. அப்புறம் வாய்ஸும் கேட்டுச்சு. அப்போ நான் கேட்டேன், நீங்கள்லாம் யாருங்க, நீங்கள் யார் யாரோ வரீங்க, யாருங்க நீங்கள் அப்படின்னு கேட்கும்போதும் சிரிச்சுட்டு நான் வந்து கைலாசம் சிவன் பேசுகிறேன்னு சொல்லி சொன்னார். அப்புறம் தூய தமிழ் பேசுகிறதெல்லாம் நம்மளுக்கு ஐ மீன் அவங்க பேசுகிறது வந்து எனக்கு ட்ரான்ஸ்லேட் பண்ண முடியல, எனக்கு தூய தமிழாக ட்ரான்ஸ்லேட் பண்ண முடியல. ஸோ அவர் வந்து என்னை காட்சி கொடு ஐ மீன் அவர் வந்து எனக்கு குரல் கொடுத்து பேசினார். அந்த மாதிரி கடவுள், சில கடவுள்ஸ் வந் வந்து என்கிட்ட பேசுகிறாங்க. அதே மாதிரி சில ஆத்மாங்களும் வந்து பேசுகிறாங்க. அந்த ஆத்மாலாம் பார்த்திங்கன்னா ஒரு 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 சைடு, நான் அதை வந்து எல்லாத்தையும் வந்து விமர்சனப்படுத்த நான் விரும்பலை. அவங்களுக்கு புரிகிற மாதிரி சொன்னால், ஒரு குட்டி நாய்க்குட்டி கூட என்கிட்ட வந்து அவங்க ஃபீலிங்ஸை சொல்லிட்டு போகிறாங்க. ஸோ சில ஆத்மாங்க வந்து என்கிட்ட பேசுகிறாங்க. ஆக்சுவலாக வந்து எனக்கே ஒரு நேரத்தில் இது நம்ம உண்மை தானா பேசுகிறது, இவங்கெல்லாம் உண்மை தான், எனக்கே ஒரு ஒரு நேரத்தில் ஒரு மாதிரி திகைச்சு போகிறேன் நான். இது உண்மையா பொய்யா இல்லை நம்ம தான் இது பண்ண. அதனாலேயே இந்த மூணு மாதமாக வந்து என்னால் வெளியே யாருக்கிட்டேயும் வந்து சகஜமாக பேச முடியல. நான் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறேன், வெளியே போனால் கூட அந்த டைம் போயிட்டு வீட்டுக்கு வந்துடுறேன். ஸோ இப்படியே வந்து எனக்கு இதாகுது. அதனால என்னால் வீடியோஸும் கரெக்டாக போட முடியறதில்ல எனக்கு. ஸோ நான் செகண்ட் பார்ட் வரேன், எனக்கு இதாகுது, செகண்ட் பார்ட் வரேன்.